தமிழகத்தின் நிரந்தர டிஜிபி நியமனத்தில் உச்சநீதிமன்றத்தை எதிர்த்து அப்பீல் மற்றும் கரூர் உயிரிழப்பு சம்பவத்தில் உச்சநீதிமன்றத்தை எதிர்த்து அப்பீல் என கூறி ஆளும் கட்சியை பெரும் சிக்கலுக்கு உள்ளாக்கும் ஐஎஸ்எஸ், ஐபிஎஸ் மற்றும் சட்ட நிபுணர்களால் ஆளும் கட்சி பெரும் சிக்கலுக்கு உள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சிக்கல்கள் முதல்வர் காதுக்கு செல்லாத வகையில் மறைத்து விடுவதால் தேர்தலின் போது ஆளும் கட்சி பெரும் பிரச்சினைக்கு உள்ளாகும் என ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். தமிழக காவல்துறைக்கு தலைமை பொறுப்பு ஏற்க வேண்டிய சட்டம் ஒழுங்கு டிஜிபி பதவியை நிரப்பாமல் பொறுப்பு டிஜிபி என்ற பெயரில் பொம்மை டிஜிபியை நியமித்து தங்கள் இஷ்டப்படி ஆட்டம் போடுகின்றனர் சில ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள். பொறுப்பு டிஜிபியால் மாநகர ஆணையர்கள், மண்டல ஐஜிக்கள், டிஐஜிக்கள் உள்ளிட்ட அதிகாரிகளை கண்காணிக்கவோ கண்டிக்கவோ முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. தமிழக காவல்துறை வரலாற்றில் இல்லாத வகையில் மாவட்ட எஸ்பிக்களை காவல் ஆய்வாளர்களைப் போல பல்வேறு திருவிழாக்கள், தேவர் குருபூஜை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு பந்தோபஸ்து பணிகளுக்கு அனுப்பி மாவட்டத்தில் நடக்கும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை கவனிக்க முடியாத சூழ்நிலையை சில உயர் அதிகாரிகள் உருவாக்கியுள்ளனர். உதாரணமாக கடந்த வாரம் திருவண்ணாமலை கார்த்திகை தீப பாதுகாப்பு விழாவிற்கு 2 ஐஜிக்கள், 6 டிஐஜிக்களுடன் 47 எஸ்பிக்கள் பாதுகாப்பு என்ற பெயரில் கோயிலுக்கு வந்த 2000 விஐபிக்கள் பாதுகாப்பிற்கு பயன்படுத்திய அவல நிலையை குறிப்பிடுகின்றனர் மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள். கார்த்திகை தீப நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட 5 லட்சம் பக்தர்கள் வந்து சென்றாலும் இந்த பக்தர்களால் எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. ஆனால் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்த 2000 விஐபிக்களை பாதுகாப்புடன் அழைத்து செல்லவே காவல்துறை எஸ்பிக்கள் பாதுகாப்பு தேவைப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் தேவர் குருபூஜை மற்றும் பிரதமர் வருகை உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்காக எஸ்பிக்கள் பாதுகாப்பு பணிக்கு ஈடுபடுத்தப்பட்டனர். திருவண்ணாமலை தீப நிகழ்ச்சிக்கு மாநிலம் முழுவதும் இருந்து 47 எஸ்பிக்களை பாதுகாப்பிற்கு வரவழைத்து தங்க வைத்தனர். இவர்கள் தங்குவதற்கு ரூம் மற்றும் அரசியல் தலைவர்கள், அதிகாரிகளின் குடும்பத்தினர் தங்க தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கும் திருவண்ணாமலை மாவட்ட காவல்துறை நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியரும் திணறித்தான் போனார்கள். கிட்டத்தட்ட 4 நாட்கள் இந்த காவல்துறை அதிகாரிகள் திருவண்ணாமலை பாதுகாப்பு பணியில் நிறுத்தப்பட்டனர். இதனால் மாவட்டங்களில் நடக்கும் அசம்பாவித சம்பவங்களை கண்காணிக்க முடியாமல் திணறித்தான் போனார்கள் மற்ற அதிகாரிகள். இதுபோன்ற தவறான முன்னுதாரணங்களுக்கு காரணம் நிரந்தர சட்டம் ஒழுங்கு டிஜிபி நியமிக்கப்படாததுதான் என்கின்றனர் ஐபிஎஸ் அதிகாரிகள். சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக நியமிக்கப்படுவர் பல ஆண்டு அனுபவம் வாய்ந்தவராக இருப்பார் என்பதால் மாநிலம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு பணிகளை கண்காணிப்பதோடு இதுபோன்ற பாதுகாப்பு பணிகளுக்கு எஸ்பி உள்ளிட்ட அதிகாரிகளை அனுப்பாமல் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை, கமாண்டோ பிரிவு, ஆயுதப்படை போலீசாரை பாதுகாப்பிற்கு அனுப்பியிருப்பார். பொறுப்பு டிஜிபியை பொம்மையாக அமர வைத்து காவல்துறையை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள சில அதிகாரிகள் எதற்கெடுத்தாலும் ஐஜிக்கள், டிஐஜிக்கள், எஸ்பிக்களை இதுபோன்று பாதுகாப்பு பணிக்கு அனுப்பி மாவட்ட சட்டம் ஒழுங்கு பணியை கண்டுகொள்வதில்லை. நெல்லை சரக டிஐஜி பதவி பல மாதங்களாக காலியாக உள்ள நிலையில் கடந்த சில நாட்களில் மட்டும் அரசு வழக்கறிஞர், உதவி ஆய்வாளர்களின் கணவர் ஆகியோர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். புற காவல் நிலையத்தில் இருந்த காவலரை ஒரு கும்பல் வெட்டிவிட்டு தப்பி ஓடிவிட்டது. தென் மாநிலங்களில் கடந்த சில மாதங்களில் மட்டும் 20க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். உச்சகட்டமாக அரசு வழக்கறிஞர் மற்றும் உதவி ஆய்வாளரின் கணவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென் மாவட்டங்களில் பணியாற்றி தற்போது டிஐஜிக்களாக உள்ள அதிகாரிகளை டம்மி பதவிகளில் உட்கார வைத்துவிட்டு காலியாக வைத்திருப்பதன் விளைவே இந்த படுகொலை சம்பவங்கள். இதேபோல சட்டம் ஒழுங்கு டிஜிபி பதவியை நிரப்பாமல் பொறுப்பு டிஜிபியை நியமித்ததோடு ஏற்கனவே உச்சநீதிமன்ற உத்தரவிட்டும் உத்தரவை அமல்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் அரசின் சார்பில் அப்பீலுக்கு சென்றுள்ளது காவல்துறையில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிஷோர் கிருஷ்ணசாமி என்பவர் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்துள்ள பொதுநல வழக்கு வரும் 12ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணையில் மத்திய பணியாளர் தேர்வாணையம் ஏற்கனவே 2 முறை அனுப்பியுள்ள மூத்த டிஜிபிக்கள் பட்டியலில் இருந்து ஒருவரை தேர்வு செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிடும் என்பது காவல் உயர் அதிகாரிகள் அறிந்தது. இருப்பினும் சீனியர் டிஜிபிக்கள் மீது புதிய குற்றச்சாட்டுகளை கூறியதோடு அதற்கான ஆதாரங்களை திரட்டி உச்சநீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் செய்ய அரசு வழக்கறிஞர்கள் தயாராக உள்ளனர். இதற்கான வேலை கடந்த சில வாரங்களாக நடந்துள்ளது. இதன் மூலம் பொறுப்பு டிஜிபி நீடிக்கவும் ஜனவரி மாதம் டிஜிபி அந்தஸ்து பெறும் அதிகாரிக்கு சிறப்பு டிஜிபி பதவி கொடுத்து தேர்தலை சந்திக்கவும் திட்டமிட்டுள்ளனர். இதனால் காவல்துறையில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. சீனியர் டிஜிபி அதிகாரிகள் அரசுக்கு ஒத்துழைப்பு தராமல் ஒதுங்கிவிட்டதால் பெரிய பிரச்சனைகளில் கூட இவர்களின் ஆலோசனை பெற முடியாமல் பல்வேறு சிக்கல்கள் அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது நடந்த உயிரிழப்பு சம்பவங்கள் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த உச்சநீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் உத்தரவிட்டது. இதன்படி சிபிஐ அதிகாரிகள் கடந்த ஒரு மாதமாக தங்கள் விசாரணையை தீவிரப்படுத்தி விஜய் உள்ளிட்ட அனைவரிடமும் விசாரணை நடத்தி முடித்துவிட்டனர். இவர்களோடு உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகியும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கரூர் வந்து மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளிடம் ஒரு நாள் முழுவதும் விசாரணை நடத்திவிட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக அதே உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே தாங்கள் போட்ட ஒரு நபர் ஆணையம் மற்றும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை தொடர வேண்டும், சிபிஐ விசாரணை உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற டிவிஷன் பெஞ்ச் உத்தரவின்படி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி கண்காணிப்பில் வழக்கை சிபிஐ அதிகாரிகள் விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய தயாராகிவிட்ட நிலையில் தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள இந்த மனு பலத்த சந்தேகத்தை பொதுமக்களிடையே ஏற்படுத்திவிட்டது. மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்கத்தானே செய்யும் என்ற பழமொழிக்கு ஏற்ப கரூர் சம்பவத்தில் ஆளும் கட்சி விஐபி தலையீடு இருப்பதால் தான் அவரை காப்பாற்ற அரசு உச்சநீதிமன்றத்தில் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளதாக அரசுக்கு எதிராக பொதுமக்கள் கருத அரசே வழிவகை செய்து கொடுத்து விட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். கரூர் உயிரிழப்பு சம்பவத்திற்கு மாவட்ட முக்கிய பிரமுகர் பின்னணியில் இருக்கிறார் என்பதற்கு அரசின் இந்த மனுவே காரணமாகிவிட்டது. உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற தலைமை நீதிபதி தலைமையில் வழக்கு விசாரணை நடத்தப்படும் நிலையில் தமிழக அரசின் இந்த மனு கண்டிப்பாக தள்ளுபடியாகிவிடும். இதனால் அரசுக்கு தான் தேவையில்லாத கெட்ட பெயர் ஏற்படுவதுடன் வரும் தேர்தலில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். இதேபோல டிஜிபி நியமனத்திலும் சில அதிகாரிகளின் சொந்த விருப்பு வெறுப்பிற்காக அரசின் சார்பில் சீனியர் டிஜிபிக்கள் மீது குற்றச்சாட்டை நிரூபிக்க முயலும் போது காவல்துறையில் ஆளும் கட்சிக்கு எதிராக காவல்துறை அதிகாரிகளே திரும்பும் நிலை ஏற்படுத்தும். இதுவும் தேர்தலின் போது ஆளும் கட்சிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். ஆளும் கட்சி தொடர்பான பல்வேறு முக்கிய ஆவணங்கள் ஏற்கனவே மத்திய அரசுக்கு ரகசியமாக அனுப்பி வைப்பதில் இங்குள்ள சீனியர் ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஐபிஎஸ் அதிகாரிகளையும் துணை போவதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் சீனியர் டிஜிபிக்களுக்கு எதிராக அரசு செயல்படும் போது இந்த அதிகாரிகள், இவர்களுக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகள் அரசுக்கு எதிராக செயல்பட தொடங்குவார். இது ஆளும் கட்சிக்கு தான் பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். ஆனால் தங்கள் சுயலாபத்திற்காக சில ஐஎஸ்எஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் முதல்வரை தவறாக வழிநடத்தி குளிர்காய்கின்றனர். இதன் பாதிப்பை முதல்வர் உணர்வதாக தெரியவில்லை. தேர்தலுக்கு பிறகுதான் இதை உணரும் நிலை ஏற்படும் என்கிறது உளவுத்துறை வட்டாரங்கள்.